February மாதத்தில் யாருக்கெல்லாம் Aswesuma கொடுப்பனவு வழங்கப்படாது? குறிப்பாக பலதரப்பட்ட முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்பாடுகளுக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினமும் Aswesuma தொடர்பிலான ஒரு முக்கியமான ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு தான் இந்த காணொலிகளை வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த நியூஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. February மாதத்துக்கான கொடுப்பனவுல சில பேருக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட போகிறது, சில பேருக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படாமல் தடை செய்யப்பட போகிறது. உங்களுக்கு தெரியும், எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் Aswesuma தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தகுதி இல்லாத நிறைய பேர் இந்த Aswesuma எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. அதுக்காக பிரதேச செயலக மட்டத்தில் பிரதேச செயலாளர் தலைமையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இதற்கான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விசாரணைகளினுடைய அடிப்படையில் சில பேர் Aswesuma பெறத்துக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி கருதி இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு February மாதத்துக்கான கொடுப்பனவு வாரத்தில் ஒரு சிக்கல் நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. அதனால் உங்களுக்கு யாருக்காவது February மாதத்துக்கான கொடுப்பனவு வரலை அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றின முறைப்பாடுகள் Aswesuma தொடர்பில் சென்றிருக்கும். அதன் அடிப்படையில் ஆராய்ந்து உங்களுக்கான கொடுக்கப்படுகின்ற நிதி வந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே யாருக்காவது Aswesuma கொடுப்பனவில் February மாதத்துக்கு வரலை அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் நினைச்சு கொள்ளலாம். உங்கள் மீது ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டு அது ஆராயப்பட்டு நீங்கள் Aswesuma பெறத்துக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் February மாதத்துக்கான கொடுப்பனவு வர்றதுல ஒரு சிக்கல் நிலை ஒன்று உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, தகுதி இல்லாதவங்க Aswesuma பெறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் தகுதி இல்லை யார் அப்படிங்கிறத கண்டெடுக்கிறதுக்காக இப்போது பலதரப்பட்ட தேடல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு பிரதேச செயலக மட்டத்திலையும் குழு நியமிக்கப்பட்டு இது தொடர்பில் ஆராயப்பட்டு வருது. இது உங்களுக்கு தெரியாமல் தான் நடக்குது. எனவே நீங்கள் தகுதி உடையவங்களா தகுதி இல்லையா அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கான கொடுப்பனவை அவங்க வந்து வழங்க போகிறாங்க. இந்த February மாதத்திலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் யார் தகுதி உடையவங்க, யார் தகுதி இல்லை, யாருக்கெல்லாம் கொடுப்பனவு வரலையோ அவங்கெல்லாம் தகுதி இல்லை அப்படிங்கிற கேட்டகரியில் போயிட்டு சேர போகிறாங்க. இன்னும் ஒரு சிறப்பான ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.